நிறைவா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Okay okay sir, okay sir. திமுகவுல சத்யராஜோட மகன் திமுகவுல இருந்து சத்யராஜ் வந்து அவங்க பொண்ணு எழுந்திருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா தி சத்யராஜ் வந்து எம்ஜிஆரோட பக்தர். அவர் இன்ன இந்த இன்னைக்கு வந்து அவங்களோட பொண்ணு வந்து திமுக, அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு இல்லைங்களா?
மேடம் கேமரா இங்கே இருக்கு மேடம்.
அது அவருடைய தனிப்பட்ட முடிவு முடிவு அவருடைய மகளுடைய தனிப்பட்ட முடிவு. இதுக்கு வந்து இந்த முடிவு எடுத்ததுக்கு நம்ம ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. இதுக்கப்புறம் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குமோ அதை வச்சுதான் நம்ம ஏதாவது ஒரு ஒரு டிசிஷன் வரலாம், ஒரு முடிவுக்கு வரலாம்.
திமுக ஆட்சி அகற்றத்துக்கு வந்து இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருக்காரு. அதுக்கு செந்தில் பாலாஜி விமர்சனம் கொடுத்திருக்காரு. நூறு பௌர்ணமி ஆனாலும் முதல்வர் ஸ்டாலின் தான் தமிழக முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்லிட்டு அது உங்க கருத்து எப்படி இருக்கு?
அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொன்னது வந்து உண்மை. அதாவது மக்கள் மத்தியில இருந்து மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்கு, மக்களுடைய விருப்பம் எப்படி இருக்கு, அவங்க படுற கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறது, எப்படி எல்லாம் உணர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறது, இப்ப இருக்கிற ஆட்சியினுடைய செயல்கள் வந்து அவங்க எவ்வளவு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சரியான ஒரு ஒரு கணக்காக அண்ணன் சொல்லியிருக்காரு. அதுக்கு பதிலா யாரு என்ன சொன்னாலும் அதை அவங்க சொல்ல வேண்டிய ஒரு கடமைப்பட்டிருக்காங்க. அதுக்காக ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
இந்த நான்காண்டுல வந்து ஸ்டாலினோட ஆட்சி எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
மேடையில் எவ்வளவு நேரம் நான் மட்டும் இல்லை, எத்தனை பேர் பெரியவங்க பேசியிருக்காங்க. நிறைய, அதாவது ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அப்படின்னு நம்ம எண்ணிட்டே போகலாம். மிக முக்கியமா சொல்லணும்னா பாதுகாப்பற்ற ஒரு நிலை, இது வந்து யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக பாதுகாப்பற்ற நிலை வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல பொதுமக்கள் வந்து பார்க்காத அளவுக்கு இருக்கு. குழந்தைங்க வீட்டு விட்டு போனவங்க சாயங்காலம் திரும்புவாங்களாங்கிறது நிச்சயம் இல்லை. பெண் குழந்தைங்க வேலைக்கு போகும்போது இல்லை கல்லூரிக்கு போகும்போது பாதுகாப்பா திரும்ப வருவாங்களா அப்படிங்கிறது நிச்சயம் இல்லை. இன்னைக்கு பெத்தவங்க எவ்வளவு பயத்துல வாழ்றாங்க அப்படிங்கிறது அவங்க அனுபவிக்கிறாங்க. இதே மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. விலைவாசி வந்து அளவில்லாம ஏறி போயிருக்கு. மின் கட்டணம் வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல ஏறி போயிருக்கு. வீட்டு வரிகள் வந்து அவ்வளவு ஏறி போயிருக்கு. ஒரு சொந்த வீடு சின்னதா ஒண்ணு கட்டிக்கிட்டு நம்ம சந்தோஷமா பெருமையோட நம்ம வாழலாம்னு நினைக்கிற சாதாரண மக்களுடைய கனவு வந்து எட்டாவது தூரத்துக்கு போயிருக்கு. ஏன்னா கட்டுமான பொருட்களுடைய விலைவாசி அவ்வளவு ஏறி போயிருக்கு. எதுவுமே எதுவுமே வந்து மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் பாதுகாப்பா இருக்கணும், நல்லா சந்தோஷமா வாழணும், வளரணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செஞ்ச ஒரு செயல்பாடு கூட கண்ணில் படல.
தன்னோட தன்னோட சொல்லும் செயலை வந்து நேர்மையா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப கடந்த பொங்கல் வந்து அவர் சொல்லியிருக்காரு ஸ்டாலின்.
சொல்லுங்க.
என்னோட சொல்லும் செயலும் நேர்மையா தான் இருக்கும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு ஸ்டாலின். அது எப்படி?
ஏங்க என்ன சொல்லு செயல் என்ன என்ன இருந்தாலும் அதனுடைய விளைவுகள் என்னன்னு பார்த்துட்டு தானே நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நேரம் நான் குறிப்பிட்டு சொன்னது அத்தனை பேரு அவங்களுடைய செயல்பாடுகளுடைய அத்தனை விளைவுகள் இன்னைக்கு பொதுமக்கள், சாதாரண மக்கள், ஏழை மக்கள் அனுபவிக்கிற விளைவுகள் என்ன, அதனுடைய பாதிப்பு என்ன அப்படிங்கிறது நான் இப்போ ஒரு ஒரு லிஸ்ட் போட்டு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ஆனா இந்த பரந்தூர் விமானம் பரந்தூர் விமானம்
பரந்தூர் பரந்தூர் விமான நிலையத்துல நடிகர் விஜய் வந்து பொதுமக்களை வந்து போராட்டக்காரர் சந்திச்சிருக்காரு. அப்பதான் சொல்லியிருக்காருன்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது பரந்தூர் விமான நிலையத்துல போராட்டக்காரர்கள் வந்து விஜய் வந்து போய் மக்களை சந்திச்சிருக்காரு.
மறுபடியும் சொல்லுங்க.
இப்போ வந்து திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடும், ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடும் சொல்லிட்டு திமுக வந்து விஜய் வந்து குற்றச்சாட்டு.
அது எப்படி மேடம் பாக்குறீங்க?
அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
உண்மைதானே? எதிர்கட்சியில இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ ஆளுங்கட்சி இந்த ஆள்ற இந்த பதவி வந்த பிறகு அவங்களுடைய நிலைப்பாடு அதுக்கு நேர் மாறாவே இருக்கு. அது உண்மைதான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா மாறுமா
ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும், நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறும்.
இந்த போதைப் பொருள்?
மேடம் மேடம்
மக்களுடைய கஷ்டமும் இந்த மக்களுடைய வலி, வேதனை, ஆதங்கம் வந்து அது வீண் போகாது.
மேடம் இந்த தௌசண்ட் ருபீஸ் அந்த பொங்கலுக்கு கொடுக்காததுக்கு அந்த உரிமை தொகையை பன்னெண்டு மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத காரணம் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னங்க இது? என்னங்க நியாயமா எப்படிங்க யாருங்க இதை ஏற்றுக்கொள்ள முடியும்?
மேம், விஜய்.
அதாவது பெண்களுக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லி அந்த ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குறுதிகள் பண்ணாங்க இல்லைங்களா, தேர்தல் நேரத்துல வாக்கு கேட்டு போகும்போது அந்த ஐநூத்தி இருபத்தி மூன்று இந்த அந்த வாக்குறுதிகள்ல ஒரு வாக்குறுதி இந்த பெண்களுக்கான உரிமை தொகை. அதுவும் எத்தனை மாதம் கழிச்சு கொடுத்தாங்க? இருபத்தி ரெண்டு மாசம் கழிச்சு கொடுத்தாங்க.
முப்பத்தி மூணு.
அது முப்பத்தி மூணு மாசம், மன்னிக்கணும், முப்பத்தி மூணு மாசம் கழிச்சு கொடுத்தாங்க. அதுவும் சட்டசபை எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் குரல் கொடுத்து அவர் கூட எல்லாருமே கூட நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு நிர்வாகி போராடினால்தான் அந்த முப்பத்தி மூணு மாசம் கழிச்சு கொடுத்தாங்க. அதுவும் எத்தனையோ நிபந்தனைகள், தகுதி அற்றவங்க, தகுதி இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் கொடுக்க முடியும், கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கும் போது மட்டும் எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இத்தனை காரணங்கள் சொல்லியிருக்காங்க கொடுக்காம இருக்கிறதுக்கு. அப்படி இருக்கும்போது அது எப்படி காரணமா சொல்ல முடியும்? பொங்கல் இந்த நாளைக்கு வருஷ வருஷம் வரும் அப்படிங்கிறது தெரியும். அண்ணனுடைய ஆட்சியில, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பொங்கல் வந்து பொதுமக்கள் எப்படி கொண்டாடினாங்க அப்படிங்கறது நல்ல நினைவு உங்களுக்கு வந்திருக்கு. பொங்கல் குடும்பத்தோட சந்தோஷமா கொண்டாடுறதுக்கான அத்தனை பொருட்களும், அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணமும் சந்தோஷமா இருந்து உண்மையான ஒரு பண்டிகையா கொண்டாடுறதுக்கான எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாரு அண்ணன்.
ஆஹ் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் வந்து அப்போதான் அந்த கொரோனா கோவிட் காலத்துல இருந்து கொஞ்சம் வெளியே வந்த நேரம். அப்போ சொல்லியிருக்கலாமே, ஆட்சிக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து வருமானம் இல்லை, வரி வந்து எங்கேயும் கலெக்ட் பண்ணல, வருமானமே வரல, அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லல. என்ன இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து வந்து சேர வேண்டிய நலத்திட்டங்களும் மக்களுக்கு வந்து சேர வேண்டிய அவங்களுடைய உரிமைகள் வந்து எந்த காரணத்துக்காகவும் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சூழ்நிலையில கூட மக்களுக்கு பொங்கல் தமிழர் திருநாள் கொண்டாடுறதுக்கான எல்லா எல்லா வசதிகளும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
ஈரோட்ல அதிமுக போட்டியிடாததை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அதுக்கான முடிவு என்ன, அதுக்கான காரணம் என்னன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. அதுவே போதுமான காரணம்.
இப்போ ஓபிஎஸ் வந்து நான் எங்களோட ஆதரவு தொடரும், ஆனா ரகசியம் காக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மேலும் மேலும் என்ன சொல்றாரு
இந்த சத்யராஜ் மகள் வந்து திமுக இணைஞ்சிருக்காங்க. அவங்க பெண்களுக்கு வந்து பாதுகாப்பான
சொல்லிட்டாங்கடா, பேசிட்டாங்க பேசிட்டாங்க.
இப்போ.